மாணிக்கவாசக பெருமான் அருளியது. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்பு உருகி பாடுகின்றலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றலை சூட்டுகின்றதும் இலை துணையிலி பிணநெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோறு அலறிலை செய்வது ஒன்று அறியேனே. யான் யாண்டும் ஜீவபோதத்தில் மூழ்கி இருப்பதால் உள்ளிருக்கும் சிவம் சவம் போன்று கிடக்கிறது. அடுப்புக்கரி தன்னளவில் கண்ணங்கரேலென்று கிடக்கிறது. ஆனால் அதை தீயுடன் சேர்த்தால் அது தேஜோமயமாக திகழ்கிறது. மனது அது போன்றது. உலக விஷயங்களில் சேர்ந்தால் அது பிணநெஞ்சு. பரம்பொருளை சார்ந்தால் அது சித் சுரூபம் ஆகிறது.